பாரம்பரியத்தில் புதுமை, உங்கள் சௌந்தர்யம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கலெக்ஷன் Zarna Silks. பார்க்கலாமா? கட் ஒர்க் தனியா தெரியுற மாதிரி இருக்கும். ஆனா இது சாரிலே வீவிங் ஆகி வருது. அது ஒரு ஸ்பெஷல். இங்க இருக்கிற ஃப்ளவர் பாருங்க, ரொம்ப அழகான ஃப்ளவர், பெரிய பெரிய ஃப்ளவர். அதுக்கு தகுந்த மாதிரி கீழே முந்தியில பாருங்க, ஃபுல் ஆல் ஓவர் ஃப்ளவர். இதோட பிளவுஸ் வந்துங்க ரொம்ப கான்ட்ராஸ்டுங்க. என்னன்னா ரெட்ல அழகான பேட்ச் ஒர்க். அதே மாதிரி நீங்க பிளவுஸுக்கு ஃபுல்லா கீழே பார்டரா நல்லா அழகா வரும். இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாக்குறப்போ இது பாருங்க, ஒரு மாதிரி மஸ்டர்டு. இந்த சாரி ஃபுல்லா ஆஃப் ஒயிட்டுங்க. நல்லா அந்த கோல்டு சாரிக்கு வரும்ல ஒரு ஆஃப் ஒயிட், அந்த மாதிரி வருங்க. இது ரொம்ப அழகான கலர் சீ ப்ளூங்க. ஆஃப் ஒயிட்ல ஒரு அழகான சீ ப்ளூங்க. இந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன் பார்க்கணும்னா நம்ம சௌந்தர்யம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த சாரீஸை புக் பண்ணோம்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. Thank you.